வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dear தான் பார்க்க போகிறோம். Dear ஒரு மணியுடைய ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று ஆறு மணிக்கு கொடுத்ததில் சூப்பரான ஒரு விடிங்க இருந்துச்சு. ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் அழகாக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் டூ ஒன்பது ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக. இப்போ என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது இரநூத்தி பதினேழு. ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது நூற்றி ஐம்பத்தி ஆறு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது. இதுதான் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரு. இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஐம்பத்தி ஆறுங்கிறது மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி ஒன்பது ஜீரோ அப்படிங்கிறது மேட்ச் ஆகிருந்தது. இது ரெண்டு நம்பருமே அழகாக நமக்கு எப்போ மேட்ச் ஆயிருந்தது? நேற்று ஆறு மணி ஷோவும் எட்டு மணி ஷோவும் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. சரிங்களா. அதை மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு மணி ஷோலையும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ட்ரை அந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனல் உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் கொடுங்க. உங்களுடைய அன்புக்காக தான் அவங்க வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்களை மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நிறையா பண்ணுவாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஏபிசி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, அதுலேயே ஆல் போர்டு குறிப்பாக என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்மளாம் வந்து முதல்ல பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நழுவி போயிட்டுருக்கு. பார்ப்போம். இருந்தாலும் நம்ம வந்து மூணே மூணு நம்பர் கொடுக்குறதுக்கு திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கும். பட் அது எப்படி இருந்தாலும் மிஸ் ஆகிட்டே தான் போகுது. அது கண்டிப்பாக அதை கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கு அதான் நம்ம வந்து கொஞ்சம் லூஸ் விட்டுட்டோம் அப்படின்னா அதை பிடிக்கிறது விரட்டி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது தெரியுது. பார்ப்போம். நம்ம அந்தளவுக்கு மறுபடியும் துரத்திட்டே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனாலும் நம்மளை விட்டு மிஸ் ஆகி போயிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக விரட்டி பிடிச்சி கண்டிப்பாக நம்ம நெருக்கமாக வந்து நம்ம நம்பர் கொடுப்போம். ரொம்ப பக்கத்தில் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு ஸ்டேரியான புடி கிடைக்க மாட்டேங்குது. கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு ட்ராக்கு பிடி ச பக்காவாக கிடச்சிருச்சு அப்படின்னா அதை அப்படியே ஒட்டி கொண்டு போயிடுவேன் நான். சரிங்களா. அந்த ரெண்டு ரெண்டு ட்ரா மட்டும் நமக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த ட்ராக்கெல்லாம் நம்ம கரெக்டாக கொண்டு போயிடுவோம். மிஸ் பண்ணவே முடியாது. அப்புறம் கொண்டு போயிட்டே இருப்போம், அழகாக கொண்டு போயிடுவோம், நெருங்கி கொண்டு போயிடலாம். ஆனால் அந்தளவுக்கு நம்ம வந்து இன்னும் ஸ்டடி பண்ணி இறுக்கமாக பிடிக்கணும். பிடிச்சா தான் நமக்கு வின்னிங் நம்பர் வரும். இப்போ வந்து நமக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்களா, தொள்ளாயிரத்தி எழுபத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு கொடுத்தாங்களா, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துட முடியும். அது அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், டைம் ரொம்ப செலவு பண்ணணும். அது போக ப்ளஸ்ஸு நம்ம வந்து நமக்கு அந்த சிஸ்டம் கொஞ்சம் எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது. இந்த சிஸ்டத்தை மாற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மாற்றிருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பக்காவாக கொடுக்குவோம். சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையுது, என்ன மாதிரி நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு நாலாம் நம்பர் தான் வரணும். ஏன் நாலாம் நம்பர் வரணும் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டு வந்து உங்களுக்கு ஒன்பதுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா.
அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்து ஒன்பதுக்கு நாலு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் வந்து நம்ம ஏ போர்டில் எதிர்பார்க்குறோம். அதாவது நமக்கு மூணு, அதாவது நாலு மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஏ போர்டில். சரிங்களா? எதனால் அப்படின்னா ஒன்று தெரியும், ஒன்றா தெரிஞ்சுங்க, ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலாம் நம்பர் வரும். அதை விட சின்ன நம்பர், ரொம்ப சின்ன நம்பர் நாலாம் நம்பர் பவரில் வரும். அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாக வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக மூணாம் நம்பரே வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நமக்கு ரெண்டு ட்ராவுமே இந்த இடத்துல அழகாக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? மேட்ச் ஆனால் கூட அழகாக இடத்துல ஒன்பது நாலு, ஒன்பது நம்பருக்கு நாலு நம்பர், ஒன்பது நம்பருக்கு மூணு நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த சரிங்களா? அந்த மாதிரி விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஏழாம் நம்பர் தான் வருது கணக்கு. ஜீரோக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் வருது. அதாவது மாதிரி உங்களுக்கு ஜீரோக்கு ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது இரநூத்தி பதினேழு, அடுத்த செகண்ட் வந்து படுத்த அடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரநூத்தி ஒன்று நூ ஐம்பத்தி ஆறு அப்படி கிடச்சிருக்கு. அப்போ வந்து நமக்கு இந்த ஒன்றாம் நம்பரையும் அந்த ரெண்டாம் நம்பரையும் அப்படியே தூக்கி வச்சிட்டாங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அந்த ஐம்பத் ஐம்பத்தி ஆறை வந்து ஐம்பத்தி ஒம்பதாக மாற்றி வச்சுட்டாங்க. சரிங்களா? சரிங்களா? ஐம்பத்தி ஒம்பதாக மாற்றிட்டாங்க. அது மாதிரி மறுபடியும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா கண்டிப்பாக வந்து அந்த அந்த நம்பரை வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் வருது தொண்ணூற்றி ஏழு, அதை வந்து அப்படியே மாற்றி ஜீரோ வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ, அதாவது ஜீரோ ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். ஜீரோ ஏழுனா அப்போ என்னங்க, ஜீரோ வந்து பி போர்டில் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னா ஆமாம், பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜீரோ ஏழு, அதாவது இங்கே வர ஜீரோ ஏழு ஏழு ஜீரோன்னு மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்கை வைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு நானூற்றி ஏழு அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு வருது இல்லையா? தொள்ளாயிரத்தி எழுபது நானூற்றி ஏழாக மாற்றலாம். இல்லை அப்படின்னா முந்நூற்றி எழுபதாக கூட மாற்றலாம். இல்லை முந்நூற்றி ஏழாக கூட மாற்றலாம். சரிங்களா? அது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் வருது, அப்படி வருது. உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். சரிங்களா? மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு இந்த மெத்தடும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஒன்பதாம் நம்பர் ஏன்னாங்க இப்போ ஏழுக்கு ஒன்பது வருமானா கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கு தான் ஒன்பதாம் நம்பர் வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ஒன்பதுன்னு வச்சுருக்காங்க. ரெண்டுக்கு ஒன்பதுன்னா ஏழுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துடும். அதில் மாற்றம் இல்லை. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக வா வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா?
டியரை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவு கொடுங்க. எதுங்க திரும்ப திரும்ப சொல்கிறீங்கன்னா காரணம் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறாங்க, இப்போ தான் போட போகிறாங்க, நிறைய ஷூட் போயிட்டுருக்குங்கிறாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து இன்னும் ஒரு வாரமாக வீடியோ வரல அவங்களுது, பட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் வீடியோ எடு போட போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க போதும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, ஆறாம் நம்பர். எதனால் ஆறாம் நம்பர்னால், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஜீரோவுக்கு ஆறு அது மாதிரி மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆறுக்கு ஜீரோ, அதே சேம் நம்பர் வந்து ஆறுக்கு ஜீரோ ஜீரோக்கு ஆறும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஆடலாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானூற்றி ஏழு அப்படின்னு வரலாம், இல்லை முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு வரலாம். சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிறது என்ன கணக்கில் கொடுக்குறோன்னு தெரியும் உங்களுக்கு. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு அது மாதிரி மெத்தட்லையும், அதே மாதிரி இங்கே வந்து நானூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி ஏழு அந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கணக்கில் எடுத்தால் நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதாவது இரநூத்தி பதினேழு, அது போக நூற்றி ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எழுபது, இதுதான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட், நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதையெல்லாம் பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாத நம்பராக வந்துச்சு. முதல்ல அப்படி வராது, ரொம்ப வித்தியாச வித்தியாசமான நம்பர். முதல்ல வச்ச நம்பரே வைப்பாங்க. இப்போ டோட்டலாகவே ஆட்டம் மாறிடுச்சு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் நம்ம பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. சரிங்களா? நம்ம ஒரு வழியில் எடுத்தோம்னா அது ஒரு வழியில் பிடிச்சிட்டு போயிடுது. சரிங்களா? இப்போ நம்ம ஆறாம் நம்பர் சூஸ் பண்ணி கொண்டு வந்தோம்னா அது அப்படியே ஒன்றாம் நம்பராக மாறிடுது. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து நமக்கு என்ன கொடுத்தோம்னா இந்த ஐம்பத்தி ஆறுக்கு வந்து ஆறுநூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த மாற்றி கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி ஒன்றாம் நம்பர், இந்த ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் சேர்ந்து வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதில் ஆறாம் நம்பர் வந்துருந்துச்சு. அதில் தான் வித்தியாசம். சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு நம்பர் கொடுக்குறோம்னா அந்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட் பவரில் வந்துடுது. அதனால தான் இது வேறு பிரச்சனையே இல்லை. இல்லைன்னா கண்டிப்பாக சூப்பர் சூப்பர் வினிங் கொடுப்போம். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுக்கலான்னா, ஆல் போர்டில் வந்து எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் டவுட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு முந்நூற்றி எழுபத்தி ஆறுங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அப்படி தான் ஆடுவாங்க. ஏன்னா ஒன்பது நம்பருக்கு மூணாம் நம்பர் ஆடலாம், அதே மாதிரி ஜீரோவுக்கு ஆறாம் நம்பர் ஆடலாம், ஏழாம் நம்பர் வந்து எப்படின்னா ஒன்பதுக்கு ஏழுன்னு ஆடலாம். எப்படி வேணாலும் ஆடலாம். ஆனால் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பரும் இதுதான். சரிங்களா? இதில் யாருக்காச்சும் இல்லை ஜீரோ இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுன்னா கூட எடுக்கலாம். ஜீரோவும் மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய கணக்காக வருது. சரிங்களா? அதுலேருந்து வந்து நமக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த ஜீரோவையும் ஏழாம் நம்பரையும் சேர்த்து கொண்டு வந்துட்டோம். கண்டிப்பாக இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட வின்னிங் எடுத்தலாம். அதுபோக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வந்து ஒரு நம்பர் மட்டுமே கொடுங்க அப்படின்னா எனக்கு மூணாம் நம்பர் மேலேயும் ஏழாம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் டவுட் இருக்குது. மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.